வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டக்கருப்பன் கோயிலுக்கு வந்தாச்சு. சரி, இது என்ன கோயில்டா தங்கம்?
பாட்டு தப்பட்டு.
என்ன கோயில்?
பாட்டு தப்பட்டு.
இந்த சாணி எப்போ நம்ம போட்டோம்? சாணாங்கி
நானே தான் போட்டேன்.
நம்ம காலையில் போட்டோமா?
ம்.
யார் போட்டது?
நானு.
நீ தான் போட்டியா? சாமி உதைக்கக்கூடாது. சாமி தெய்வம் ஒன்று, அதனால ஒன்றும் கண்டுக்காத இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
நான்.
பண்ணக்கூடாது பாப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை எப்படி மாயமாக மந்திரமாக பார்க்க போகலாம். இதே குளவியெல்லாம் இருக்குடா தங்கம்.
ம்.
இங்கே வேறு நம்ம குடும்பம் இதே மாதிரி தான்டா. ச்சே, இந்த கனியில் தாங்க தெரியும்.
சரி.
ஒரு கோயிலில் நம்மளுக்கு ஒரு வேண்டுதல் வேணும்னா ஒரு 8 நாள் கெடுவு கட்டி இது மாதிரி ஒரு கனியை குத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பிரியப்பட்ட தெய்வம், இஷ்ட தெய்வத்தை வணங்கி மனசார நினச்சி உங்கள் வேதனை சொல்லி சக்தி வேல்லையோ இல்லை சக்தி வேல்லையோ இல்லை வீரவேல்லையோ குத்துனீங்கன்னா அந்த 8 நாளுக்குள்ளே இந்த கனி அழுகிற மாதிரி அதுங்களோட எதிராக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு நிறைவேற்றி வைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னா அந்த 8 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி காஞ்சு அப்படியே காஞ்சு அப்படியே கட்டியாட்டம் வரணும். இதே நம்மளுக்கு நம்மளோட கஷ்டங்கள் கொஞ்சம் நம்ம லேட் ஆகுனா அதே காஞ்சு அழுகி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு, ஆனால் அழுகி நிற்கிது. இந்த கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு நாங்கள் பூசை பண்ணி. நாங்கள் இதில் ஒரு வேல்லையும் ஒரு இது இருக்குங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு இப்போ 22 வயசு ஆச்சு. இப்போ எத்தனை வருஷமாக வந்து ஒரு 15 வருஷமாக நான் அந்த கோயிலில் பூசை பண்ணிகிட்ருக்கிறேன், மணியும் தட்டும் எடுக்கிறேன். அது ஒரு தங்கா, இதெல்லாம் ஓவர்ரா சாமி, குழவி கூடெல்லாம் இருக்குண்டா தங்கம்.
ம்.
ஆமாம்,
நான் உட்கார்ந்து.
நீ இங்கே வந்து உட்காரு, இங்கே உட்காரு, வேறு அங்கே உட்காரு. ஆமாம், அப்படி தான் சொல்லுவேன். அதெல்லாம் நீங்கள் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இந்து சாமி கும்பிட்றவங்களா இருந்தால் நிச்சயமாக போய் எந்த சாமியாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வத்தை போய் வணங்கி நீங்கள் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்ட வரம் அந்த சாமி கொடுக்கும். அந்த கனி அழுகிற மாதிரி, அந்த கனியில் இருக்கிற சாறு புளிகிற மாதிரி நம்ம கண்ணீர் புழிஞ்சு அப்படியே கேட்டிங்கன்னா எல்லா வரத்தையும் கொடுப்பாங்க. எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த துன்பம், எனக்கு எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, இந்த கனி குத்திட்டு நான் போயிடுவேன். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ பார்த்துக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் குத்திட்டு போயிடுவேன். என்னோடய எப்படி சொல்கிறேன், குலதெய்வம் வேறு. இது எங்கள் அப்பச்சி, எங்கள் கொல்லச்சியோட குலதெய்வம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் தான் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். வேட்டை கருப்பராயன் கோயில் இது வரைக்கும் நாங்கள் வேட்டைக்காரன் வேட்டைக்காரன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் இது ஒரு கோயிலில் சங்கிலி கருப்பராயன்னு ஒரு கோயிலில் போய், அந்த கோயிலில் போய் நாங்கள் குறி சொல்லிச்சேன். சாமி எங்கிட்ட சத்திய வாக்கு கொஞ்ச நாள் நான் பண்ணாமல் விட்டுட்டேன். ஒரு சத்திய வாக்கு வாங்குற மாதிரி எங்கிட்ட வாங்கிருச்சு, நீ தான் பூசணும் அப்படின்னு. அதெல்லாம் நானும் பண்ணுவேன், அப்பா பண்ணுவாங்க. இந்த குட்டி என்ன பண்ணிகிட்டு இருக்கிற? மரம் ஏறிட்டு இருக்கியா? ஆமாம், மரம் ஏறானுங்களாம்மா. அப்படி எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த சாமிக்கிட்ட வந்துட்டு போனால் சரியாயிருங்க. இந்த 10 நாளாக நம்ம வரவே முடியலைங்க. சாமி மரத்து மேலே ஏறுறோம் தம்பி.
வரவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
பாபா தண்ணி தொம்ப
யூடியூப்லேயும் சரி லைஃப்லேயும் சரி ரொம்ப இப்போ கஷ்டத்தில் போயிட்டுருக்கு. அதனால் சாமி கும்பிடல, என்ன கஷ்டமானாலும் சரி சாமி கும்பிடாம இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரே முடிவோடு இருக்கிறேங்க.
அவள் அவள் அவளே லூனு அம்னி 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 அம்னி.
பூசை பண்ணிவிட்டு பார்க்கலாம். பூசை இப்போ எப்படி சாமியெல்லாம் கழுவி பூசை பண்ணிவிட்டு அப்புறமா சாமி காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரனுக்கு வேட்டைக்கருப்பனுக்கு சூப்பராக பண்ணியாச்சு. வாராகி அம்மாவுக்கும் அலங்காரம் பண்ணியாச்சு. ஆஞ்சநேயருக்கு தம்பி பூசை பண்ணக்க ஆரம்பிச்சிட்டார்.
பாப்பா பாப்பா பாப்பா.
ஆட்டு சாமி, மணி ஆட்டு சாமி, ஆராத்தி காட்டு சாமி. ஏன் சாமி சூடம்பத்து வைக்கிறதா?
ம்.
இது வரேன்.